காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு பகுதி நானூற்று அறுபத்தி ஐந்து. கோவிந்த ஹர நாம சிறப்பு. கோவிந்த என்கிற நாமம் ரொம்பவும் விசேஷமானது. ஈஸ்வர நாமாக்களுக்குள் ஹர என்பதற்கும் விஷ்ணுவின் நாமாக்களுக்குள் கோவிந்த என்பதற்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. சத்சங்கத்துக்காக சத் விஷயத்துக்காக பல பேர் கூடினாலும் மனுஷ சுவாவத்தில் கொஞ்ச நேரம் போனதும் கூட்டத்தில் பலர் பல விஷயங்களை சளச்சளவென்று பேச ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் பேச்சை நிறுத்தி பகவானிடம் மனசை திருப்புவதற்கு என்ன செய்கிறோம்? யாராவது ஒருத்தர் நம பார்வதி பதையே என்கிறார். உடனே பேசிக்கொண்டிருந்த எல்லாரும் ஹரஹர மகாதேவா என்கிறார்கள். அதற்கப்புறம் ஒரு பஜனையோ உபன்யாசமோ ஆரம்பிக்கிறது. இப்படி பல பேருடைய மனசை ஈஸ்வரனிடம் லகான் போட்ட மாதிரி இழுக்கிற சக்தி ஹரநாமத்துக்கு இருக்கிறது. அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே என்று ஞானசம்பந்த குழந்தை வாழ்த்திய விசேஷத்திலேயே இப்படி ஹரன் நாமத்துக்கு சிறப்பு ஏற்பட்டிருக்கிறது. நம்ம பார்வதி பதையே மாதிரியே இன்னொன்றும் ஒரு கூட்டத்தின் மனசை பகவத் பரமாக திருப்பி விடுவதற்காக கோஷிக்கப்படுகிறது. அதுதான் சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் என்பது. இப்படி ஒருத்தர் சொன்னவுடன் கூட்டம் முழுவதும் கோவிந்தா கோவிந்தா என்கிறது. பஜகோவிந்தம் என்று நம்முடைய ஆச்சாரியால் குழந்தையாய் இருந்தபோதே சொன்னதன் மகிமை. அண்ணாமலைக்கு அரோஹரா என்று லட்சோப லட்சம் பக்தர்கள் சேர்ந்த பொழுது கோஷிக்கிறோம். காவடி எடுக்கிற போது சுப்பிரமணிய சுவாமிக்கும் அரோஹரா போடுகிறோம். அரணாமமே சூழ்கிறது. இப்படியே நித்திய உற்சவமாக இருக்கிற திருப்பதியில் லட்சோப லட்சம் ஜனங்களும் கோவிந்தா போட்டுக்கொண்டேதான் மலையேறுகிறார்கள். இரண்டு தெய்வ குழந்தைகளின் வாக்கு விசேஷம். ஹரநாமத்தை விட கோவிந்த நாமாவுக்கு ஜாஸ்தி விசேஷம் தோன்றுகிறது. ஒருத்தர் பார்வதி பதியை சொன்ன பிறகுதான் மற்றவர்கள் ஹரஹர என்கிறார்கள். ஆனாலும் கோவிந்த நாம விஷயமாகவோ முதலில் சொல்கிற ஒருத்தரும் சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் என்று இந்த பெயரையே தான் கோஷிக்கிறார். மற்றவர்களும் அதே நாமாவை திருப்புகிறார்கள். இன்னொன்று கூட, தீவிர வைஷ்ணவர்கள் ஹரநாமாவை கோஷிப்பார்கள் என்று சொல்வதற்கில்லை. ஆனால் கோவிந்த நாமாவை சகலருமே சொல்வார்கள். அதனால் தான் போலிருக்கிறது இதற்கு மட்டும் சர்வத்ர என்று, அதாவது எல்லா இடத்திலும் எல்லா காலத்திலும் என்று அடைமொழி கொடுத்திருக்கிறது. சர்வத்ர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். அதனால் என்னை யாராவது ஹிந்து மதத்தில் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாமா எது என்று கேட்டால் கோவிந்தாதான் என்று சொல்வேன். சர்வலோக சக்கரவர்த்தியாக இருக்கப்பட்ட பகவான் பரம கருணையோடு பரம எளிமையோடு வந்து மாடு மேய்த்து ஆயர்களையும் கோபிகளையும் அத்தியந்த பிரேமையோடு அனுகிரகித்த அவசரத்திலேயே அவருக்கு கோவிந்த நாமா ஏற்பட்டது. இந்த நாமா ஏற்பட்ட விருத்தாந்தத்தை பாகவதம் சொல்கிறது. உத்ருதனக ஸ்லோகத்தில் ரெஃபர் செய்த விருத்தாந்தம்.
தான் மழை பெய்வதால் தானே லோகம் பயிர் வாழ்கிறது என்ற கர்வம் இந்திரனுக்கு ஏற்பட்டது. அப்போது கிருஷ்ணன் கோகுலத்தில் குழந்தையாக இருந்த சமயம். அவர் இந்திரனுக்கு புத்தி கற்பிக்க எண்ணினார். அதனால் கோபர்களிடம் அவர்கள் வழக்கமாக செய்யும் இந்திர பூஜையை நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாக கோவர்த்தனகிரிக்கு பூஜை பண்ண சொன்னார். அதே போல செய்தவுடன் இந்திரனுக்கு ஒரே ஆத்திரமாக வந்தது. அந்த ஆத்திரத்திலே கோகுலத்தையே அடித்து கொண்டு போய்விடுகிறார் போல் பெரிய மழையை கொட்ட ஆரம்பித்து விட்டான். அந்த சமயத்தில்தான் பகவான் கிரிதர கோபாலனாக கோவர்த்தன மலையை தூக்கி மழையை தடுத்து தீன ஜனங்களையும் பசு முதலான பிராணிகளையும் ரட்சித்தார். பிறகு தேவேந்திரனே மழை பெய்ய முடியாமல் களைத்து போய் அவரிடம் வந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டு சகல உயிர்களையும், கோ என்பது பசுவை மட்டும் குறிக்காமல் எல்லா ஜீவராசிகளையும் குறிப்பதாகும். பசு என்பதும் எல்லா பிராணியையும் குறிப்பது போல இப்படி எல்லா உயிர்களையும் ரட்சிப்பவர் அவர்தான் என்று அர்த்தம் தொனிக்கும்படியாக கோவிந்த என்று அவருக்கு பட்டம் சூட்டி அபிஷேகமும் பண்ணி வைத்தான். அதனால் இந்த கட்டத்திற்கு கோவிந்த பட்டாபிஷேகம் என்றே பெயர். கோக்களுக்கு இந்திரன் கோவிந்தன். விந்த என்றால் ஒன்றை தேடி நாடி போய் அடைவது. பசுக்கள் இப்படி கிருஷ்ணனிடமே உயிராய் இருந்து அவரை தேடி அடைந்ததால் கோவிந்தன். கோ என்பது பசுவை மட்டுமில்லாமல் பூமி, ஆகாசம், வாக்கு, இந்திரியங்கள் ஆகியவற்றையும் குறிப்பது. இவையெல்லாம் தேடி போய் அடையும் லட்சியமான பரமாத்மா அவர் என்பதையும் கோவிந்த நாமம் தெரிவிக்கிறது.